ஆன்மீக அன்பர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். நம்ம வந்து பர்ஸ்ல காசு தங்கணும். நம்ம உழைச்சி வந்து நம்மளுடைய பர்ஸ்ல லாக்கர்ல தான் வந்து கேஷஸ் வைப்போம். அதுல எப்பவுமே பணம் இருந்துகிட்டே இருக்கணும். நம்மளுடைய பல பதிவுகள்ல நம்ம சொல்லியிருக்கோம், பூஜை ரூம்ல என்ன வைக்கணும், பர்ஸ்ல என்ன வைக்கணும், நம்மளுடைய கேஷ் கவுண்டர்ல, வியாபார இடத்துல எல்லா பதிவுகளும் போட்டுக்கிட்டே இருக்கும். கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு அதிர்ஷ்டத்தை தந்துடும். அது எதை நீங்க எடுத்து கரெக்டா பண்ணிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கும் நல்ல ஒரு ஐஸ்வர்யம் பெருகும். நம்மளுடைய பர்ஸ்ல எப்பவுமே புதுசா, அதாவது ரொம்ப ராசியானவங்க கிட்ட இருந்து பர்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம வாங்கணும். வாங்கி அவங்க கையில முடிந்த காசை வந்து போட்டு, வெறும் பர்ஸா கொடுக்காம அந்த காசை போட்டு கொடுக்க சொல்லுங்க. அந்த பர்ஸ்ல மிளகு, கிராம்பு, ஏலக்காய் மூன்றையும் ஒன்பது ஒன்பது எண்ணிக்கையில நல்லதா இருக்கிறதா பார்த்து எடுத்து உங்களுடைய பர்ஸ்ல வச்சுக்கோங்க. Every forty five days once இதை நீங்க வந்து மாத்தலாம். இந்த கவுண்ட், அதாவது ஒன்பது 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 அப்படிங்கிறது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கக்கூடியது. அதே போல நம்ம கிட்ட பொறாமப்படுறவங்க கிட்ட நெருங்காம இருக்கவும், நமக்குள்ள ஒரு டிவைன் எனர்ஜி எப்பவும் இருக்கவும், அதிர்ஷ்டம், பணம், காசு இதெல்லாமே பெருகிறதுக்கு இந்த மூன்றையுமே இந்த எண்ணிக்கையில நம்ம வந்து வைக்கிறோம். இதை எப்ப வைக்கணும் அப்படின்னா அமாவாசை தினத்திலிருந்து பதினைந்து நாள் வளர்பிறை நேரங்கள்ல, குறிப்பா வெள்ளிக்கிழமைகள்ல சுக்கிர ஓரை அப்படின்னு சொல்லுவோம். சுக்கிர ஓரையும் நம்ம பல பதிவுகள்ல போட்டிருக்கோம் ஓரைகள் பத்தி, இருந்தாலும் சொல்றேன். காலை ஆறுல இருந்து ஏழு, ஒன்றுல இருந்து இரண்டு மதியம், இரவு எட்டுல இருந்து ஒன்பது, இந்த மணி வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரை நடைபெறும். அந்த நேரங்கள்ல இந்த மூன்று பொருட்களையும் வைக்கவும். நல்ல ஒரு நிதியில பெரிய மாற்றம் ஏற்படும். உங்களுக்கு நல்ல லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும், ஐஸ்வர்யம் பெருகும், உழைத்த காசு கையில் தங்கும், காசு பணம் பெருகி உடல் ஆரோக்கியத்தோடும் நல்வாழ்வு வாழ்க வளமுடன். எல்லா புகழும் இறைவனுக்கே.